வணக்கம் நம்ம பணியார்கள் ஏழு குழி பணியார்கள் எப்படி செய்யறதுன்னு பாருங்க வீடியோ போடுறோம் எல்லாமே லைவா போட்டிருக்கோங்க பாருங்க பாருங்க இது காலையிலேருந்து எடுத்தோம் ஏழு குழி பணியார்கள் செதுக்கி எடுத்துருக்குது இந்த அளவுக்கு நைஸ் வந்தால் தான் நம்ம மாவு தான் சல்லனு பணியாரம் திரும்பி வரும் சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் பின்னாடி இதெல்லாம் இந்த மாதிரி வெயிட்டு குறைச்சி க்ளீனாக இந்த அளவுக்கு வெயிட் குறைச்சி செதுக்கினா தான் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாத வரும் பால்ட் இல்லாமல் வரும் பாருங்கள் நல்லாயிருக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமௌண்ட்டில் சொல்லுங்கள் நான் என் பொண்ணு நடத்துகிற சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி உங்களை கேட்டேன் கேட்டதுக்கு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னது எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க சப்போர்ட் பண்ணுறது நம்மள சந்தோஷம் மேல் மேலும் நீங்கள் எங்களுக்கும் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணணும் உங்களை நம்பி தான் நாங்கள் இந்த சேனலில் தொடங்கியிருக்கிறோம் எங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள் பனியர்களை செதுக்கிறதுக்கு இப்படி க்ளீனாக ஃப்ளைனாக செதுக்கணும் செதுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு காடி போட்டு அதுக்குள்ளே தான் குழி போடணும் ചായാസ് ചായ നോക്കണ്ട ഞാൻ പറയുന്ന കേട്ടാ മതി പോയി ദാൻ പറയുന്ന സമയത്ത് ചായ ഇവിടെ എത്തിയില്ലെങ്കി ആ വല്ല വിവരം തിരിയും ആ നോക്കട്ടെ ഉപ്പ നോക്ക് ഉപ്പാൻ കാണിത്തരാട്ട ഉണ്ണീപ്പച്ചട്ടി ഉണ്ടാക്ക എനക്ക് അറിയാതെ എന്നോട് ഇനി വല്യ വർത്തമാറ ചായ വെച്ച് വേഗം കൊണ്ടുവാടിമേക്ക് നല്ല കുപ്പി വെള്ളം മേടിച്ചു அது எந்த அங்க வரேன் கரத்துக்கு உப்பி வேல வாங்கி தராடி கொண்டு போடி அடி மீ എവിടെ നമ്മളെ കോപ്പി നൈര് കടലേ അവിടെ നല്ല അസില് പളം വരി ഉണ്ടാവും രണ്ടെണ്ണം കൊണ്ടുപോവാണ്ട് പോവാ ഞാൻ വൈകുന്നേരം മൈസൂർ നിന്നേക്കേടിച്ച കട വൈകുന്നേരം നന്നേക്കായേ മൂപ്പൂരം ഒന്നും വരയില്ല നീ ചെല്ലേ നല്ല കിട്ടിയല്ലേ നല്ല കിട്ടിയല്ലേ എന്തിന

ல்ல விசாரேரம் ஆஹ் ஆஹ் செல்லு ஆல்லு செல்ல Hm acara tayang hmm. petu

ஏழு குழி பணியர்கள் இது நம்ம இன்னும் பின்பக்கம்லாம் செதுக்க வேண்டியது இருக்குது என்ன ஒன்னும் வேண்டியதா இருக்குது இந்த உள்ள கிளீன் பண்ணிட்டு வெளியேத்தியா வெல்லம் அடிபழி சாயா சூப்பர்

どうですか

now we sit down அந்த வழி செட் ஆகுது இந்த வழி தானே இதுக்கு இதை ஒழுங்கு படுத்துகிறதுக்கு கையில் குத்தி தான் இப்படி தான் ஒழுங்குபடுத்தணும் அப்போ தான் ரவுண்டு கிடைக்கும் இல்லைன்னா அதை எடுத்து வெயிட்டாக அடித்தா ரவுண்டு கிடைக்காது ரெண்டு மூணு ஏழு குழி பனியார்களுங்க இதில் அவுண்டு கொண்டாந்துருக்குது உள்ள செதுக்கி இது அப்படி கிளீனாக மடங்கி வரணும் இப்படி செதுக்கணும் இப்படி வரும் இது செதுக்கி விட்டால் இது இப்படி வரும் இப்படி செதுக்கி விட்டு இதை நைஸ் பண்ணணும் ஃபுல்லாக நைஸ் தான் அப்படியே பனியாரங்க மாவுத்தி ஊற்றி இப்படி திளப்பினா லபுக்குன்னு திளம்பி வரும் சூப்பராக இருக்கும் இதெல்லாம் பொறுமையாக வேலை செய்யணும் அவசரப்பட்டு வேலை செய்கிற வேலை இல்லை அப்படியே நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி விட்டால் லஃப்பாக இருக்காது நைஸாக இருக்கும் சாஃப்டாக இருக்கும் சரி ஒழுங்காக இருக்கும் ா இப்படி இருந்தால் தான் பணியாரம் பார்த்தினா இப்படி எல்லாம் போட்டு தேய்ச்சி இப்படி க்ளீனாக ஆயிடுச்சா இப்படி க்ளீனாக நைஸாக இருந்தால் தான் பணியாரம் மாவு ஊற்றின உடனே தலைப்புறத்துக்கு க்ளீனாக வரும் சூப்பராக இருக்கும் இந்தளவுக்கு வீட்டு குறைச்சி எடுக்கணும் குறைச்சி எடுத்தால் தான் எந்த கம்ப்ளைண்ட் இல்லாத நல்லாயிருக்கும் 这个一般，这个。